Salary வந்தனும் செய்ய வேண்டிய 7 முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது இங்கே முக்கியமே கிடையாது. சம்பளம் வந்த நாள்லேருந்து அதை எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு வந்து சம்பளம் வந்துருச்சு, ஆனால் எங்கே போச்சு அப்படின்னு தெரியலன்னு நினைக்கிற அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து நம்மளோட மைண்ட் செட்டை வந்து செட் பண்ணிக்கிறது. சம்பளம் வந்த உடனே வந்து நம்மளுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் மறந்துட்டு ஷாப்பிங் பண்ணலாமா, இல்லை சாப்பாடு ஆர்டர் பண்ணலாமா, இல்லாட்டி ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணுற மூடுக்கு நம்ம வந்துடுறோம். ஆனால் முதல்ல வந்து சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா, நம்மளுக்குள்ளேயே இந்த காசு வந்து நம்மளோட எதிர்காலத்துக்காக அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒவ்வொரு என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்து உங்களுக்கு அந்த மாச செலவெல்லாம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே எக்ஸ்ட்ரான ஒரு செலவுகளை நமக்கு வந்து போகவே மாட்டோம். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு. சம்பளம் வந்த உடனே செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் வேலை அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் சேமிப்பு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இருக்கிற செலவுகள். குறைஞ்சது ஒரு 20% சேமிச்சா கூட போதும், அதுக்கு கீழே 10% சேமிச்சா கூட போதும். சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹேபிட் நம்மளுக்குள்ள வந்தாலே போதும். 20,000 சம்பளம் அப்படின்னா 4,000 ரூபாய் வந்து நம்ம சேமிப்புக்குன்னு நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் வேணாலும் இருக்கலாம், ஆனால் சேவிங்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்போ பண்ண போறோம்? எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைய ரீசன் சொல்லிட்டே போகலாம், 1000 காரணங்கள் சொல்லிட்டே போகலாம். அதாவது ஒரு விஷயத்த செய்ய முடியாதுக்கு செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அது வந்து வைராகியமா மட்டும்தான் இருக்கும். நம்ம வைராகியத்துல அதை செஞ்சே காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா மட்டும்தான் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆர்டியா போடலாம், இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல நம்ம போட்டு வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் எதுவா இருந்தாலும் ஓகே, அதுக்கு 10% வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சாச்சு. செகண்ட் வந்து நம்ம எதுக்கு வர போறோம் அப்படின்னா பில்லு, இஎம்ஐ இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. செகண்டா சேமிச்சதுக்கு அப்புறம் இருக்க செலவு என்ன அப்படின்னா வீட்டு வாடகை, current bill, mobile, internet bill, EMI, loan இருந்தா இதெல்லா விஷயங்களையும் முடிச்சிருங்க. இதை வந்து தள்ளி போடவே போடாதீங்க. தள்ளி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மன நிம்மதி கிடைக்காது. ஸோ சேலரி வந்த உடனே இந்த விஷயங்களை வந்து கரெக்டாக பண்ணிருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா செலவுக்கான காசை வந்து கண்டிப்பா பிரிச்சு நம்ம வைக்கணும். அதாவது ஒரு என்ன என்வெலப் போட்டு வைக்கிறதுனாலயோ இல்லை நம்மளுக்கு என்னென்ன செலவுகள் இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சு அந்த பேப்பர்ல வைக்கிறதுனாலயோ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காசு முடிஞ்சா நம்மளுக்கு ஒரு பயம் வரும். ஓகே, இதுக்காக ஒதுக்கப்பட்ட காசு முடிஞ்சிருச்சு, அப்ப இதுக்குள்ள என்ன ஒண்ணா கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அத்தியாவசிய செலவுக்காக ஒரு என்வெலப் போட்டு, அதுக்கப்புறம் வீட்டு செலவுக்காக, அதுக்கப்புறம் ஒரு தனிப்பட்ட செலவு அப்படின்னு சொல்லிட்டு 3 என்வெலப் உங்களால முடிஞ்ச எவ்வளோ என்வெலப் வேணாலும் மெயின்டைன் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைக்காதீங்க. அப்படி வைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் வராது, எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவோம். 20ஆம் தேதியோட பணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 10 நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் வந்து உங்களை மட்டும் ட்ராக் மட்டும் பண்ணுங்க. எப்படி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு மட்டும் எழுதி வைங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து என்னென்ன கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு அதை ட்ராக் பண்ணும்போதே கிடைச்சிரும். செலவுகள் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ட்ரோல்குள்ள நம்மளுக்கு வந்துடும். ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கும் பயன்படும், அதாவது ஏதாச்சும் நம்மளுக்கு தேவைப்படும் இந்த காசு, அதாவது எமர்ஜென்சி ஃபண்ட். ஓகேங்களா? இந்த பணம் அப்படிங்கும்போது இதை ஷாப்பிங்க்கு எடுக்கக்கூடாது, இல்லை அப்படின்னா நம்ம எங்காவது வெளியே ட்ரிப் போகிறோம் அப்படின்னு எடுக்கக்கூடாது, இதை ஆஃபர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசை எடுக்கவே கூடாது. நம்மளுக்கு எடுக்கக்கூடிய அதாவது இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா எதுக்கு எடுக்கணும்னு தெரியுங்களா? மருத்துவ செலவு ஏதாவது இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது திடீர் செலவு வரும், வீட்டில் ஏதாவது மோட்டார் திடீர்னு போகிற மாதிரி இருக்கும், அதுக்கான ஒரு செலவுகள் வரும், திடீர்னு ஏதாவது ஒரு செலவுகள் வரும். அதுக்கப்புறம் வேலையில அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, அந்த வேலை என்னால் பார்க்கவே முடியல, குறைந்த சம்பளம், ஆனால் நீண்ட நேரம் அங்கே வேலை செய்யறேன், அங்கிருந்து ஒரு ரிலீவ் ஆகிக்கலாம்னு இருக்கிறேன்னா அந்த 2 மாசத்துக்கு அந்த குடும்பம் பார்த்துக்கிற ஒரு காசு வந்து நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் நம்ம பீஸ்ஃபுல்லாக மற்ற வேலையை வந்து நம்ம தேட முடியும். 3ல இருந்து ஒரு 6 மாசம் செலவுக்கான அந்த பணத்தை வந்து நம்ம கையில வச்சுக்கிட்டே இருக்கணும். 3 மாசம் குறைஞ்சது நம்மளுக்கு வேலை இல்லைனாலும் 3 மாசம் நம்ம குடும்பத்தை வந்து பீஸ்ஃபுல்லா இருந்த மாதிரியே ஓட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சேலரி கண்டிப்பா வேணும், அதாவது சேவிங்ஸ் நம்ம கிட்ட வேணும். சிக்ஸ்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன சந்தோஷத்துக்கு வந்து இடம் கொடுங்க. அதுக்காக சேவிங்ஸ் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே வேண்டாம், எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கணும்னு எந்த வித கட்டாயமும் கிடையாது. நம்ம ஒரு பட்ஜெட் பிளான் போட்டுக்கணும். இங்க இப்ப குழந்தைகளை வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படின்னா அங்க போய் நம்ம என்ன பண்ண போறோம், எவ்வளவு பட்ஜெட் போட போறோம், நம்ம போற இடத்துக்கு எவ்வளவு செலவாகும், வண்டிக்கு எவ்வளவு செலவாகும், இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா குழந்தைகளை வெளியே கூட்டிட்டு போறது அப்படிங்கிறதுமே அது ஒரு வகையான ஒரு சந்தோஷம்தான். ஸோ அதை சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் கெடுக்க வேண்டாம். முழுசா சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் வேண்டாம். ஏன்னா நம்மளையும் நம்ம கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா குழந்தைங்க இருக்கிறாங்க, நம்மளுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா தேவைப்படும். ஒரு காஃபியோ சின்னதா ஒரு ஷாப்பிங்கு அல்லைன்னா பிடிச்சதை ஏதாவது ஒண்ணு வாங்குறது, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேண்டாம். இதுக்காக எந்த ஒரு கில்ட்டும் பட வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அன்னத்தன்னைக்கு பண்ணலாம். ஆனா அதுக்காகவும் கொஞ்சம் சேமிச்சு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கிடையிலேயே குழந்தைகளுக்கு பர்த்டே வருது, இல்லை ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளேயே வருது, ஒரு 4 பேர் 3 பேர் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா தாராளமா அதை கூட பண்ணலாம். அதுக்காக கொஞ்சம் நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அது வந்து ஒரு ஹாப்பினஸ் தரும். ஓகே, நம்ம வந்து மந்த்லி ரொட்டீன்லேருந்து எதுவுமே இது வந்து மாறல, கொஞ்சம் சேவிங்ஸ்லேருந்து தான் எடுத்து செலவு பண்றோம். இப்படி பண்ணும்போதும் வந்து இன்னும் இன்னும் நிறைய மெமரிஸ் வந்து கிரியேட் ஆகும். செவன்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவ்யூ கண்டிப்பா பண்ணி பாருங்க. நீங்க எவ்வளவு செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எனக்குமே வந்து இந்த ஜான்வரி மாசம் நான் 15,000 மட்டும்தான் ஒதுக்கி இருந்தேன். ஆனா எனக்கு 18,000 19,000க்கு மேல செலவாயிருச்சு. நான் 2-3 டைம் வந்து டிமார்ட் போயிட்டு வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நோ, நோ ஷாப்பிங், நோ எங்கேயுமே கிடையாது. நான் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஃபெப்ரவரி மந்த்தை நான் ரன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பேசிக்கான நீட்ஸ் மட்டும், வெஜிடபிள்ஸ், கிராசரிஸ் வீட்லேயே இருக்கு, அதை வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கேன். சம்டைம்ஸ் வந்து நம்ம கையை மீறி செலவுகள் போகும், அதுக்காக கில்ட் பட வேண்டாம். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வேல்யூவாக தான் தெரியும். அடுத்த டைம் வந்து அதை வந்து சரி பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம். எவ்வளவு சேமிச்சிருக்கிறோம், தேவையில்லாத செலவு எவ்வளவு பண்ணியிருக்கோம், அடுத்த மாசம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேட்டுக்கு நம்மளால வர முடியும். அதாவது ரிவ்யூ பண்ணும்போது இது உங்களோட பணத்தை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு டிசிப்ளினா இருக்கிற ஆளா உங்களை வந்து கண்டிப்பா மாத்துங்க. பணம் வந்து உங்க கையில இருந்துச்சு அப்படின்னா நீங்க தான் அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கணும். ஸோ இந்த என்ன சொல்றது அப்படின்னா, இந்த மாதிரி பேச்செக் ரொட்டீன் நம்ம கிட்ட தொடர்ச்சியா பண்ணிட்டே இருந்தா ஒரு நாள் வந்து காசு நம்ம கிட்ட இல்லை, எனக்கு போதலை அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டோம். ஸோ இந்த வீடியோல வந்து நான் ஒரு 7 டிப்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பா இது எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்களே சொல்லுங்களே பார்க்கலாம், நம்ம கிட்ட சேலரி கம்மியா இருக்கு, நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, லோன் இருக்கு, சீட்டு இருக்கு, குழு இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்டது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கலாம். இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு சேவிங்ஸ் அப்படிங்கறத நம்ம எப்ப பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம், நம்ம குழந்தைகளுக்காகவோ இல்லை நம்மளுக்கான ஒரு ஃபியூச்சர் பேக்கப்பை நம்ம எப்படி எடுத்துக்க போறோம், அதுக்காக எல்லா சந்தோஷங்களையும் துறந்து ஒரு ஒன்றை சேர்த்து வச்சுதான் பண்ணணும், எதுவுமே இல்லாம அப்படியே இழுத்து பிடிச்சி கொண்டு போகணும் அப்படிங்கிறது இல்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களை கண்டிப்பா குழந்தைகளுக்கு கொடுத்தே ஆகணும். அதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். ஆனா சேவிங்ஸும் பண்ணணும். அதாவது உங்க ஊர் சைடு ஏதாவது சின்னதா ஒரு பார்க் இருக்கும், அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃப்ரீயா இருக்கும், இல்லைன்னா 5 ருபி 10 ருபியா இருக்கும். நம்ம பெருசா அங்க கூட்டிட்டு போனதே கிடையாது அப்படின்னா ஏதோ ஒரு நாளைக்கு அங்க கூட்டிட்டு போகலாம். வெளியே ஏதாவது ஸ்நாக்ஸ் விற்பாங்க, அந்த டைம்ல வாங்கலாம். அண்டர் பட்ஜெட்குள்ள நம்மளுக்கு கண்டிப்பா வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது கூட சேவிங்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பட்ஜெட்டுக்கும் தகுந்த மாதிரி அவங்களோட சந்தோஷத்தை நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது வந்து தப்பே கிடையாது. சேமிச்சே வைக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை, கரெக்டான வழியில சேமிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்ஜெட் பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு முடிவு பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்ட நிறைய சேவிங்ஸ் இருக்கும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து நிறைய விதங்கள்ல சம்பாதிக்கிறத நம்ம பாக்குறோம், டெய்லி ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்ல பாக்குறோம். நம்மளுக்கும் ஒரு ஆசை வருது, இப்படியெல்லாம் நம்ம எப்படிடா சம்பாதிக்கிறது, எப்படி வீடெல்லாம் இப்படி கட்டி நம்ம வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம ஆசைப்பட்டுக்கிறமே தாண்டி நம்ம அதுக்காக என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கறத கேட்டா நம்மளுக்கு வந்து தெரியவே தெரியாது. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை வெளியே செஞ்சு அதுலேருந்து காசு கூட நம்ம ஈட்டலாம். அதாவது டெய்லரிங்கோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச குக்கிங்கோ ஏதாவது ஒரு வேலைகளை செஞ்சு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து லாஸ் அந்த மாதிரி வந்தாலும் நம்ம அதை தொடர்ந்து அதை பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்மளால நல்லா எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டு தான் சக்ஸஸையே பார்க்குறாங்க.
ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை சேவ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. உங்க குடும்பத்து கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணினீங்க அப்படின்னா எனக்கும் இன்னும் ஹாப்பியா இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.